Astro World.
ஓம் சக்தி. வணக்கம். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடுதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய், நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்ற அந்த அம்பிகை ஆதிசக்தி அன்னையின் திருவருளாலும் ஆதி கருமாரியின் அருளாலும் ஆதி சமயபுரத்தான் திருவருளாலும் ஈசன் முருகன் அருள் பெற்ற வழித்தோன்றல்கள் வந்த பரம்பரையினுடைய அருளாலும் என்னுடைய இறையருள் மூலமாகவும் ஆதிசக்தி அன்னையின் மூலமாகவும் குருவருள் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகர் சுவாமிகள் ஆசியினாலும் சித்தர்களுடைய திருவருளாலும் ஸ்ரீ நாகாத்தம்மன், ஸ்ரீ வராகியம்மன், ஸ்ரீ பாலாம்பிகை அன்னையின் அருள்வாக்கு மூலமாக என் குலதெய்வ அருளின் துணையோடு என்னை தேடி நாடி வந்த அன்பர்களுக்கும் ஆலோசகர்களுக்கும் இந்த ஆதிசக்தி அன்னையின் அருள் கிடைத்திருக்கின்றது. இந்த இறை வழிபாட்டின் மகத்துவத்தை பலருக்கும் பகிர வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக, என்னுடைய இறை சிந்தனையின் காரணமாக திரிசூலம் சேனல் என்னும் என்னுடைய சேனல் மூலம் பக்தி சிந்தனையை பரப்ப வேண்டும் என்று பல நிகழ்ச்சிகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றோம். ஆன்மீகம், ராசி, நட்சத்திரம், கோள்கள் தொடர்புடைய ஜோதிட செய்திகள், மந்திரம், மாந்திரீகம், தந்திரம் மற்றும் பல அமானுஷ தொடர்புடைய விஷயங்கள் மற்றும் சூல பூஜை, விருட்ச பூஜை, கோ பூஜை போன்ற பல்வேறு பூஜை யாகங்கள் பற்றிய செய்திகள், இதிகாசங்கள், புராணம் பற்றிய வரலாற்று செய்திகளும், மேலும் குலதெய்வ, காம தெய்வம், எல்லை தெய்வம், சிறு தெய்வம், காவல் தெய்வம் வழிபாடு போன்ற பல தெய்வ வழிபாட்டுகள் பற்றியும் பக்தி கலந்த பாரம்பரியமிக்க நம்மளுடைய பக்தி பண்பாடு கலந்த பல விஷயங்களையும் தல புராணங்களையும் மேலும் பல ஆன்மீக செய்திகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு மிகுந்த ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்திய பண்பாட்டிலும் ஆன்மீகத்திலும் பக்தியிலும் ஈடுபாடு கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் திரிசூலம் யூடியூப் சேனல் மூலம் இணைவோம் என்ற நம்பிக்கை கொண்டுள்ளேன். திரிசூலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவுகள், நட்பு வட்டங்களை இந்த பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய உதவுங்கள். பிறவிக்கடல் நீந்தி இறைக்கடலுடைய வழிபாட்டின் மூலம் இந்த சூலம் சேனல் மூலம் நாம் அடைய காத்திருக்கின்றோம், பயணிக்க காத்திருக்கின்றேன். உங்கள் ஆதரவுடன் பக்தியுடன் முனைவர் லக்ஷ்மி ரவிச்சந்திரன், வளசரவாக்கம், சென்னை. ஓம் சக்தி. வணக்கம்.